அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம கம்ப்யூட்டரில் வைரஸ்னு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகியிருக்கும். குறிப்பாக விண்டோஸ் செவன் யூஸ் பண்ணியிருப்போம், விண்டோஸ் எயிட் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த டைமில் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கம்ப்யூட்டர் அஃபெக்ட் ஆகிருக்கும். அந்த அஃபெக்ட் ஆகும்போது நாம் இந்த வார்த்தையை கேட்டிருப்போம். அதாவது ட்ரோஜன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வேறு ஏதோ ஒரு பென்ட்ரைவில் இருந்தோ, வேறு ஏதோ ஒரு கம்ப்யூட்டரில் இருந்தோ, அல்லது இன்டர்நெட் யூஸ் பண்ணும்பொழுதோ ட்ரோஜன் அப்படிங்கிற வைரஸ் வந்து நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாஸையும் காலி பண்ணிகிட்ருக்கோம். இந்த Trojan Horse அப்படிங்கிற இந்த வைரஸினுடைய கதை உங்களுக்கு தெரியுமா? இந்த ட்ரோஜன் ஹார்ஸுக்கும் கசாண்ட்ரா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த ட்ரோஜன் ஹார்ஸுக்கும் கசாண்ட்ரா அப்படின்ற பொண்ணுக்கும் கூடவே சுற்றுச்சூழலுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ட்ராய் என்கிற ஒரு நகரத்தில் கசாண்ட்ரா அப்படிங்கிற ஒரு இளவரசி இருந்தாங்க. அந்த இளவரசி அழகானவங்க, அறிவானவங்க. ஆனாலும் யாருமே இந்த இளவரசியை கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் கிரேக்கத்தில் பல கடவுள்களில் ஒருத்தரான அப்பல்லோவுக்கு இந்த பொண்ணை பிடிக்குது. பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு ஒரு வரம் கொடுக்குறார். என்னென்னா, நடக்க போகிறத நீ முன்னாடியே எல்லாமே தெரிஞ்சுக்குவ அப்படிங்கிற வரத்தை கொடுக்குறார். என்னதான் அப்பல்லோ தனக்கு எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு வரத்தை கொடுத்துருந்தாலும் கசாண்ட்ரா அப்பல்லோவை விரும்பலை. இதில் கடுப்பான அப்பல்லோ, நீ என்னை விரும்பாததுனால நான் உனக்கு கொடுத்த வரம் அதுவே உனக்கு சாபமாக மாறி போகிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். அதாவது உனக்கு எதிர்காலத்தில் நடக்க போகிற எல்லா விஷயமும் உனக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் நீ அதை மற்றவங்க கிட்ட சொல்லும்பொழுது உன்னை யாருமே நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற சாபத்தை கொடுத்துட்றாரு. அப்பல்லோ கொடுத்த சாபத்தை போலவே கசாண்ட்ராவுடைய வார்த்தையை யாருமே ஒரு பொருட்படுத்தவே இல்லை. குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், ஒரு பொருட்டாகவே யாரும் மதிக்கவே இல்லை. இதில் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க கசாண்ட்ரா. இப்படியாக ஒரு நாள் ட்ராய் நகருக்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவு வரப்போகுது அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. கணிச்சு நம்ம நகரத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது, கிரேக்கர்களால் நமக்கு பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு தன்னுடைய மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் எப்போதும் போலவே இவள் சொல்கிறத அவங்க கேட்கவே இல்லை. கே கிரேக்கர்களுக்கும் ட்ராய் நகரத்து ட்ரோஜர்களுக்கும் ஒரு சண்டை ஸ்டார்ட் ஆகுது. இந்த சண்டையில் ட்ரோஜர்கள் கிரேக்கர்களை கடல் பக்கமே வச்சு துரத்தி விட்டுறாங்க. அப்படி கிரேக்கர்கள் ஓடும் பொழுது அவர்கள் ஒரு குதிரையை, அதாவது மரத்தால் செய்யப்பட்ட ஒரு குதிரையை அவங்க அந்த கடற்கரையிலே விட்டுட்டு போயிடுறாங்க. ஓ அவங்க அந்த குதிரையை ஊரினுடைய மையப்பகுதிக்கு கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த குதிரை தான், அந்த மரக்குதிரை தான் Trojan Horse அப்படிங்கிற இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வைரஸ். சரிங்களா?
இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் கசாண்ட்ராவுக்கு தோணுது, அந்த குதிரையிலிருந்து தான் இந்த மக்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறா. திரும்பவும் தன்னுடைய மக்கள்கிட்ட சொன்னால் தான் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு தான் உணர்றா. ஆனாலும் சொல்கிறது என்னோட கடமை, எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லியே தீருவோம்னு சொல்கிறா. அந்த குதிரையிலேருந்து தான் நமக்கு பிரச்சனை வரப்போகுது, தயவுசெய்து அதை என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கம் போலவே அப்போலோ கொடுத்த சாபத்தின் அடிப்படையில் அவளுடைய பேச்சை யாருமே கேட்கல. கேட்காததின் விளைவு, அவள் சொன்னதைப் போலவே அந்த குதிரையில் திடீரென ஒரு கதவு திறக்கப்படுது. திறந்து உள்ளிருந்து எண்ணற்ற வீரர்கள் வந்து ஆட்டம் பாட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ட்ரோஜர்களை எல்லாரையும் வெட்டி வீழ்த்துறாங்க. ட்ராய் நகரே மொத்தமும் ரத்தக்காடாக மாறி அந்த மக்கள் அங்கே தோற்று போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த கதைக்கும் இப்போ ட்ரோஜனுக்கும் கசாண்ட்ராவுக்குமான தொடர்பு வந்து நம்ம சொல்லிட்டோம். இந்த ட்ரோஜனுக்கும் கசாண்ட்ராவுக்கும் தொடர்பு இருப்பதை போலவே சுற்றுச்சூழலுக்கு தொடர்பு இருக்குன்னு ஒரு விஷயம் சொன்னேன். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐபிசிசியினுடைய காலநிலை மாற்ற அறிக்கையினை பற்றின ஒரு விவாதத்தை பற்றி தான் இந்த விஷயம். இந்த விவாதத்தில் அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் பல கடல் மட்டம் உயரப்போகுது, கா காலநிலையும் எல்லாமே மாறப்போகுது, திடீர்னு மழை பெய்கிற இடத்துல வே மழையே பெய்யாமல் கொடூரமான வெயிலும், வெயில் அடிக்கிற இடங்களில் கொடூரமான மழையும், அதிகமான காலநிலை மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏங்க ஐம்பது அறுபது வருஷத்துக்கு பின்னாடி நடக்க பொழுது அப்போல்லாம் நம்ம உயிரோடு இருப்போமே தெரியாது, நமக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, வருங்காலத்தை பற்றி ஏங்க பார்க்குறீங்க, நிகழ்காலத்தில் வாழ்ந்துட்டு போவோமோ அப்படின்னு சொல்லி எக்ஸிஸ்டென்சியலிசம் பேசக்கூடிய ஆட்களுக்கு மத்தியில் ஐம்பது அறுபது வருஷம் கழித்து தன்னுடைய எதிர்கால சந்ததியினர்கள் தான் வாழ போகிறாங்க அப்படிங்கிறத யோசிக்காமல் பேசுகிற ஒரு நிலை நம்ம சுற்றுச்சூழலில் பார்க்குறோம். அதுவும் கசாண்ட்ரா எப்படி இந்த ட்ராய் நகரம் அழிய போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சும் சொல்லி யாரும் கேட்கலையோ, அதே போல் தான் இங்கே இருக்கக்கூடிய அறிவியலாளர்களும் சூழலியலாளர்களும் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் பாதிப்பு மிக மோசமானதாக இருக்கும், காலநிலை மாற்றம் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை பேரழிவை கொடுக்க போகுது அப்படின்னு கசாண்ட்ராவை போல் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது இந்த காலநிலை மாற்றம் என்பது நமக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரோஜன் ஹார்ஸை போல் நம்ம நடுவிலே இருக்குது. அதை கசாண்ட்ரா சொல்கிறத கேட்காம போன ட்ராய் நகரத்தை போல் நாமளும் கேட்காம அந்த விஷயத்தை கடந்து போனோம் அப்படின்னு சொன்னால் ட்ராய் நகர் அழிந்து போனதை போலவே இந்த பூ உலகம் அழிந்து போகும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் விஷயம். அதனால் இந்த ட்ரோஜன் ஹார்ஸை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிட்டது போலவே நம்மை சுற்றி பல கசாண்ட்ராக்கள் நம்மக்கிட்ட சுற்றுச்சூழலை பற்றி எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நாம் ஒரு விஷயமாக பொருட்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தகவலினுடைய முக்கிய அடிப்படையான விஷயம். இந்த தகவலை நான் வந்து தோழர் ராஜ சங்கீதன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றில் நான் வாசித்தேன். அதை உங்களோட பகிர்ந்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் வேறு ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.